ஹாய் ஹலோ அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன வீடியோ பார்க்குறீங்கன்னா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எதுவும் வைக்கலை. சரி, ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி நான் ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். இந்த ப்ரெட்டு வச்சு இந்த புட்டிங் செய்கிறது யார் வீட்டிலலாம் செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இன்றைக்கி தான் ட்ரை பண்ணினேன்ப்பா. ரொம்ப பயந்து பயந்து தான் ட்ரை பண்ணேன். செய்முறையெல்லாம் எடுக்கலை, எப்படி வருமா வரலையான்னு தெரியலையேன்னு ட்ரை பண்ணி, ஆனால் நிஜமாக பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. சரி பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படின்னு. சரியா? வாடா, எப்படி இருக்குன்னு சொல்லு. அப்படியா? நிஜமாவா? ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஓ சூப்பர். பார்க்க நிஜமாக அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. ஓ, இந்த பக்கம் என்னாச்சுன்னா, அது வந்து நான் தட்டும்போது அது அங்கேயே ஒட்டிக்கிட்டு, மற்றபடி சூப்பராக வந்திருக்குப்பா. சரியா? பிரியா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, பாய். லைவில் மீட் பண்ணலாம். Okay, super, thank you so much. சாப்பிட்டுட்டு நாங்கள் ஜாலியாக சாப்பிட போகிறோம். வரீங்களா?